சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு விநாயகரோட ஆறு படை வீடுகளை பற்றி. ஆறு படை வீடுன்னு சொன்னாலே முருகப்பெருமான் தான் நம்மளோட நினைவுக்கு வருவாரு. ஏன்னா முருகனுக்கு தான் திருச்செந்தூர், திருத்தணி, திருப்பரங்குன்றம், பழனி, பழமுதிர்ச்சோலை, சுவாமி மலைன்னு ஆறு படை வீடு இருக்கு. ஆனா முருகன் மட்டும் இல்லாம விநாயகருக்கும் ஆறு படை வீடு இருக்கு. அதை பத்தி தொடர்ந்து பார்க்கலாம். முதல்ல திருவண்ணாமலை. இந்த தலத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய விநாயகரோட பெயர் அல்லல் போம் விநாயகர். இவரை வழிபட்டா அல்லல்கள் தீரும். ரெண்டாவதா விருதாசலம். இங்க இருக்கக்கூடிய கோவில்ல எழுந்தருளி இருக்கக்கூடிய கணபதிக்கு ஆழத்து பிள்ளையார் அப்படின்னு பெயர். செல்வமும் கல்வியும் சீரான வாழ்வும் நம்மளை வந்து சேரும் இவரை வணங்கினா. மூன்றாவதா திருக்கடவூர். இங்க எழுந்தருளி இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு கள்ளவாரண பிள்ளையார் அப்படின்ற பெயர். இவரை வணங்க நீண்ட ஆயுள் கிடைக்கும். நான்காவதா மதுரை. இங்க அமைந்திருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு சித்தி விநாயகர் அப்படின்னு பெயர். நினைத்தது நிறைவேற இவரை வணங்கலாம். ஐந்தாவதா பிள்ளையார்பட்டி. இங்க அருள் புரிபவர் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர். இவரை வணங்கினா தீட்சையும் ஞானமும் கிடைக்கும். ஆறாவதா திருநாரையூர். இங்க ஆட்சி புரியக்கூடிய பிள்ளையாருக்கு பொன்னா பிள்ளையார் அப்படின்னு பெயர். இவரை வணங்கினா அனைத்து நற்பலன்களும் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. விநாயகர் பெருமானை பற்றி இன்னும் நிறைய தகவல்களுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.